உண்டியாத்தி அதுக்கப்புறம் கதையா மாத்திரம் மட்டும் தோட்ட துட்டு துட்டு வச்சி தரேன் நீங்க ஆஹ் அது நான் அனுப்பி ஒரே ಈಗ ತಳ್ಕೊಂಡ ಉರಿಕೆ ಹೋದ್ರ ಅಲೆ ಹೆಚ್ಚು ಕಮ್ಮಿ ಆಗಿರೋದ್ರ ಚಕ್ರ ಚಕ್ರ ಮೈ ಮೇಲೆ ಬಿಟ್ಟ ಏನಪ್ಪಾ ಬಸ್ ಟಿಕೆಟ್ ಫ್ರೀ ಅಂತಮ್ಮ ನೀವು ಈ ಮಟ್ಗ ಒಬ್ರ ಮೇಲೆ ಒಬ್ರು ತಳ್ಕೊಂಡು ಉರಿಕ ಹೋಯ್ತಿದಾರಲ್ಲ ಅಲೆ ಹೆಚ್ಚು ಕಮ್ಮಿ ಏನಾರ ಆದ್ರ ಅಲ್ಲಿ ಟಿಕೆಟ್ ಫ್ರೀ ಇರದ ಆಮೇಲೆ ನಿಮ್ಗೂ ಟಿಕೆಟ್ ಫ್ರೀ ಆಗೋಯ್ತಾ ಹುಡ್ಗಾಟ ಹುಡ್ಗಾಡ ಅಲ್ಲ ಹುಡ್ಗಾಟ ಆಡಿದ್ಯಾ ಈ ಮಟ್ಗ ಅಯ್ಯೋ ಯಪ್ಪೋ ಶಿವ ಕಣ್ ಹೋಗತ್ತಾಗ ಇಲ್ ನೋಡಿದಿ ಅಲೆ ಇಲ್ ನೋಡಿದಿ ಇಲ್ಲೂ ಆ ಬಸ್ ಬಂದಿರ ಜನ ಕೆಳಕ್ ಇಡ್ದೆ ಇದ್ ತುರಿಕ ಯಾರ நிங் ஒன்ச்சூரோ ஜான் கடவ அது ஒன்ச்சூரு ஜான் கடவ நம்ம அவங்க ஜேக இல்லை ஜான் தும்பர் அவரு மேல நான் மத்த ஓனா ஒன்ச்சூரு திள்க்கே மட்க நூரீ கூரி கத்தி இதாக கல் நீ அல்ல இதாக கல் நீனாருச்சு கம்மி அது ஏன அக்க மரிய மட்டுக்கு ஊசி கீசு கட்டுக்கோ தோ தூ தூசி சேகப்பா அல்ல மட்டுக்கு மட்டிர்வா அந்த பஸ்னை கட்டிர்வா சரக்கள் யோஜனை மோஜனை பஸ்க்கோ அது சதுக்க எங்க ஆ முக்க உபயோக எங்க படக்கோ நன் காணே தர மாசு கம்மி ஆகி தோட்ட மாட் தரப்பா நீர் கனலா இது சார் காணல சிஸ் கடை அது